இந்த முத்திரைகள் யூடியூப்ல போய் பார்த்தா நூற்று கணக்கில் இல்லை ஆயிரக்கணக்கில் பல பேர் சொல்லியிருக்காங்க. இப்போ எனக்கு அந்த முத்திரைகள் அவங்க சொல்ற பலன்களை எனக்கு அப்படியே கொடுக்கணும். ஆனால் கொடுக்குற மாதிரி தெரியல, கொடுத்த மாதிரியும் தெரியுது, கொடுக்காத மாதிரியும் தெரியுது, சந்தேகத்திற்கிடமாகவும் இருக்குது. முத்திரைக்கு அந்த அளவுக்கு பலன் கொடுக்குற அளவுக்கு முத்திரைக்கு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டால், முத்திரைகளை பற்றி கிட்டத்தட்ட ஒரு இருபது வருட காலங்கள் ஆய்வு செய்ததன் அடிப்படையில் நம்ம சின்ன அறிவு கெட்டிய சில ரகசியங்களை உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறோம். இது இந்த முத்திரைகள் மேல் இருக்கக்கூடிய கேள்விகளையும் சந்தேகங்களையும் விளக்கக்கூடிய வகையில இருக்கும். இப்போ நல்லா கவனிச்சு பாருங்க. பெரு விரலையும் மோதிர விரலையும் நுனிப்பகுதிகள் தொட்டபடி இப்படி வைக்கிறேன். இதுக்கு பேர் வந்து பிருத்திவி முத்திரை அப்படின்னு பேர். ஆனா இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, இது வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட பேசக்கூடிய ஒரு கோட் வேர்டு மாதிரி. பிரபஞ்சம் வந்து ஒரு மெஷின் மாதிரி தான். நம்மளுடைய உணர்வுகளை எல்லாம் அதுக்கு புரிய, ஐயோ இவர் சரியா வச்சிருக்கிறாரு, இல்லை இவர் தவறா வச்சிருக்கிறாரு, பாவம் இவர் நினைச்சது ஒண்ணு ஆனா வச்சது தப்பா வச்சிருக்கிறாரு, பரவாயில்ல நம்ம பலனை கொடுப்போம் அப்படின்னு அதுக்கு தெரியாது. பர்ஃபெக்டா கோடு வேர்டை உள்ள போட்டீங்கன்னா அந்த கோடு வேர்டை அக்செப்ட்னு சொல்லும், இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ணிடும், அவ்வளவுதான். இப்ப பாருங்க, இதுக்கு பேர் நாமெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் பிருத்திவி முத்திரை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா இதுக்கு பேர் பிருத்திவி முத்திரை இல்லை, இதுக்கு பேர் மயூர முத்திரை.